மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே. கொன்றை வார்சடை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பயிரரையும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்தி என்னாலும் பொருந்துகவே பொருந்துகவே. அதிரா வினைகள் அறுப்பாய் போற்றி, அதிரா வினைகள் அறுப்பாய் போற்றி, ஆல மரத்தின் கீழ் அமர்ந்தோய் போற்றி, செழுமதி செஞ்சடை சேர்ந்தோய் போற்றி, அண்டி நோக்கு அருளோ ஆண்டவா போற்றி, எங்கோ நிறைந்த இறைவா போற்றி, கண்மேலே கண்ணொன்று உடையாய் போற்றி, கண்மேலே கண்ணொன்று உடையாய் போற்றி, உள்ளத்தில் இருக்கின்ற இறைவா போற்றி, எங்கோ நிறைந்த இறைவா போற்றி போற்றி. எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாம் அல்ல அம்மையப்படிய திருவருளாலும் ஆதிகனுடைய குருவருளோடு இன்றைய நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள். அந்த வகையிலே பிறந்தால் முக்தி என்று சொன்னால் திருவாரூர், சித்தி அடைந்தால் முக்தி காசியில், சித்தி அடைந்தால் முக்தி, நினைத்தாலே முக்தி என்று சொன்னால் திருவண்ணாமலை. அத்தகைய அண்ணாமலையும் உண்ணாமலை அம்மையப்படிய திருவருளோடு மிக அற்புதமான முறையிலே திருவாசக மாநாடு பேரே ஒவ்வொன்றுக்கு மகளிர் மாநாடு, எத்தனையோ மாநாடு இருக்கும். ஆனால் நம்ம இங்கே எம்பெருமானுடைய திருவருளாலே மணிவாசக பெருந்தனுடைய குருவருளோடு திருவண்ணாமலையிலே திருவாசக மாநாடு இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற எல்லாரும் ஒவ்வொரு அருள் கிடைக்கும். திருப்புகழுக்கு மறுப்புகழ் கிடையாது, திருக்குறளுக்கு மறுக்குறள் கிடையாது. அதுபோல முருகப்பெருமானுடைய அருளை பெற்றவர் நம்முடைய தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகளுடைய பொற்பாதங்களை வணங்கி எல்லாம் உள்ள இறைவன் திருவருளாலே சிவாயனம் என்று சொன்னால் அபாயம் விலகிவிடும். நல்லா பாருங்க, அந்த அபாயம் வாயில சொன்னால் பத்தாது, அந்த நாமம் உள்ளத்துக்குள் இருக்க வேண்டும். அனுதினமும் நமசிவாய் என்கின்ற திருநாமத்தை நம்முடைய ஐயா ராஜேந்திரன் ஐயா அவர்கள் சிவநேய செல்வர், முன்னாள் மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் இருந்து வேலைக்கு போனால் ரிட்டையர்மெண்ட் ஆகலாம். என் கடன் பணி செய்வது இருக்கின்ற ஆளுக்கு ரிட்டையர்மெண்ட் இருக்கா? அது மாதிரி நம்முடைய ஐயா அவர்கள் ராஜேந்திரன் ஐயா அவர் சொல்கிற மந்திரம் நான் எல்லா இடத்துலையும் சிவாய நம நமசிவாய் என்ற நாமத்தை தான் லட்சம் கோடி முறை சொல்லியிருப்பார். அத்தகைய பெருமகனார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மிக அற்புதமான முறையிலே வரவேற்புரை ஆற்றிய ஜீவ சீனிவாசன் ஐயா அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற சுப்பிரமணிய முனியாண்டி ஐயா மலேசியா அவர்களே, சிவத்திரு ராமலிங்கம் ஐயா அவர்களே, அதுபோல் நம்முடைய அகில பாரத சன்னியாசிகளுக்கு தலைமையாக ஏற்றிருக்கின்ற ராமானந்த குருமகா சன்னிதானம் அவர்களே, நிலையூர் ஆதீனம் ஐயா அவர்களே, அதுபோல் வாதவூரடிகள் சிவலோகம் ஐயா அவர்களுக்கும், மேடையில் விட்டிருக்கின்ற அருளாளர்களுக்கும், முன்பு விட்டிருக்கின்ற அடியார் பெருமக்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, புள்ளினால் வருடம் கோடி, புதுமண்ணால் 100 கோடி, இதனுடைய இந்த திருவாசகத்தை மணிவாசக பெருந்தகை சொல்ல யார் எழுதினார்? யார் எழுதினா? சிற்றம்பலநாதர் எழுதினார். ஆனால் நம்ம திருவாசகத்தென்றல் ஐயா சிவகுமார் ஐயா நமக்கெல்லாம் கட்டளையிட 10,000 பேர் எழுதியிருக்கிறார். கிளாப் பண்ணுங்க. 10,000 பேர்த்த ஒரு ஆள் எழுதி வச்சார், கட்டி போட்டுறார். அந்த மாணிக்க வாசகர் சிவபெருமானை கட்டி போட்ட மாதிரி இங்கே நம்ம தென்றல் ஐயா, தென்றல்னா காத்து, ஆனால் இந்த சிவகுமார் ஐயா என்ன பண்ணிட்டாரு? இத்தனை அடியார்கள் தாயை சிறந்த கோவிலில்லை, தந்தை சொல்மைக்கு மந்திரமில்லை, சீராறு புங்கமல தெல்லுமதை செய்யிலேயே காராறு மேனி கருங்குயிலே ஆராயும் வேதமுதலா என்ற மெய்ப்பொருளை மின்னொளி சீர் ஆதிபரா பறையே அம்பிகையே ஜோதியை அன்றெல்லாம் போற்றுகின்ற அரும்பொருளை ஆரணங்கை என்றிசைக்கும் தாயான ஈஸ்வரியை தென்திரையில் வந்தமதே மாறாமலை நினைப்பார் அக்கணத்தி பொக்கணத்தி அண்டபகி ரெண்டத்தி மிக்களத்தி மோச்சத்தி அம்மானை பந்தாடிச்சி தேடியுமா காணா சிவசக்தி நாடியுனை போற்றும் அடியார்கள் வினைபோக்கி அஞ்சல் என்று தோன்றுகின்ற அம்மை துடியிடைச்சி சாத்தரியா பச்சை நிறத்தி பவள கொடியிடைச்சி கச்சை மலையரசன் பெற்ற மலச்சி சலச்சி நிலையறிய வேதாந்த நிலைச்சி அலையாத அண்ணனடச்சி அருமரச்சி கண்ணல் மொழிச்சி கர்ணச்சி பண்ணுதமிழ் சாய்ச்சி வடிவுடைய மங்கைச்சி பேச்சு இளமுளைச்சி இத்தனை பராசக்தியை வச்சு 10,000 பேர் கண்ணெல்லாம் இருக்கும் பராசக்திக்கு. அது மூலம் இத்தனை தாய்மார்களை வச்சு 10,000 பேர்த்து எழுதி கட்டி போட்டிருக்காருன்னா கடவுள் எங்கே இருக்கிறாருன்னா, சொன்ன மாதிரி ஐயா சொன்ன மாதிரி ஐயா பேசின ராமகிருஷ்ணன் ஐயா, கடவுள் உள்ளத்துக்குள் இருக்கிறார். அடியாருக்கும் அடியேன். இத்தனை உள்ளத்தில் இருக்கின்ற இறைவனை எங்கு பார்க்கலான்னா கோயில்லையா பார்க்குறோம், எங்கே வேணா பார்க்கலாம். இந்த மைக் இருக்குது, கரண்ட் இல்லைன்னா வராது. பல்ப் இருக்குது, ஒயரில் கரண்ட் போகும், ஆனால் எரிகிறது பல்பில். அது மாதிரி கடவுள் எங்கே இருக்கிறார்? உள்ளத்துக்குள் இருக்கிறார். அந்த உள்ளத்தில் இருக்கின்ற கடவுளை நம்ம எங்கே காட்டுறோம்? முன்னாடி கொண்டு வந்து நின்னுதான். இத்தனை 4 பேர் சொன்னாலும் கேளுன்னு சொன்னாங்கல்ல, 4 பேர் சொல்றது கேளுன்னு சொன்னாங்கல்ல, வேற யாரும் இல்லை, அம்மா அப்பா குரு தெய்வம். இந்த 4 பேர் சொல்றது கேட்கலைன்னா அடுத்த ஜென்மால பன்னிக்குட்டியா பிறப்பாங்க. அம்மா அப்பா குரு சொல்றது கேட்கலைன்னா அவ்வளோதான், முடியவே முடியாது. அப்ப இந்த 4 பேர் சொன்னது என்னன்னா, உண்மையாரு, அன்பாரு, பக்தியாரு, பாசமாறு, நேசமாறு, எதையும் கொண்டு போக முடியாது. கை இருக்கிற விலங்கு எது சொல்லுங்க? கை இருக்கக்கூடிய விலங்கு எது? கை இருக்கிற விலங்கு எது சொல்லுங்க? என்னது? யானை. யானைக்கு கை இருக்கும், ஆனால் அது கொடுக்குமானா தெரியாது, கொடுத்தா வாங்கி சாப்பிடும். ஆனால் மனிதனுக்கு தான் கை இருக்குது. தானம் தர்மம் தப்பு தவறு, தெரிந்து செய்தால் தப்பு, தெரியாமல் செய்தால் தவறு, கேட்டு கொடுத்தால் தானம், கேட்காமல் கொடுத்தால் தர்மம். அப்போ நம்ம இந்த தர்மம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மணிவாசக பெருந்தகை எங்களுடைய குருநாதர் காமாட்சியாருடைய குருநாதர் எங்களுடைய சுவாமிகள் பாலமுருகடியின் சுவாமிகள் எப்படி முருகப்பெருமானால் ஆசீர்வாதம் பெற்றதைப் போல எங்கள் சாமிக்கு அன்னை பராசக்தி திருவருளாலே 5-2 ஆண்டிற்கு முன்பு அறுபது துணை கொண்டு 10 வயசில் அம்பாளை கண்டெடுத்தார். அந்த மணிவாசக பெருந்தையினுடைய பாடலை எழுதினால் என்ன புண்ணியமோ, என்னுடைய குருநாதர் 2005ஆம் ஆண்டன்று அந்த மணிவாசக பெருந்தை பிறந்த திருவாரூர் செல்லும் பொழுது அந்த இடத்துல ஒரு புல் முதராக இருந்தது என்று சொன்னார்கள். அப்போ அந்த தலையிட்டு வணங்கி இந்த மணிவாசக பிறந்த ஊரை மண்ணை மிதித்தாலே புண்ணியமே, அப்போ இந்த ஊருக்கு நம்ம வந்திருக்கோம், அவர் பிறந்த இடத்த பார்க்கலான்னு போய் பார்த்தார்கள். 72 ஆண்டுகளுக்கு பிறகு ஜியு போப் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் 2003ஆம் அன்று அந்த கோவில் திருப்பணியை தொடங்கி 108 மடாதிபதிகளை வரவழைத்து மிக அற்புதமான முறையில் திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற்றது. அன்று அவர் சொன்னார், இந்த மணிவாசகர் பிறந்த இந்த இடத்துல 365 நாளும் வருகின்ற பக்தர்களுக்கு கோதானம், பூதானம், சொர்ணதானம், ஆற்றல் தானம், கீதாதானம், எத்தனையோ தானம் இருந்தாலும் இந்த அன்னதானம் 360 நாள் நடக்கணும் என்று சொன்னார்கள் 2005. அப்புறம் சொன்னார், தினமும் இங்கு திருவாசக முற்றோதல் செய்யப்பட வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னார். அது தினமும் இன்று 2024லேருந்து 25லேருந்து நடந்து கொண்டிருக்கு, தினமும் பாடப்படும். ஆனால் சொன்னது அன்று. அதுபோல இந்த 4 பேர் சொல்கிற மாதிரி வாசல் 4 இருக்குது, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குங்கிற மாதிரி யாகசாலைக்கு 4 வாசல் இருக்கும். ரிக் கெஜர் சாம அதர்வனை எல்லாமே 4. கடைசியில் நம்ம போகிறப்ப 4 தான். 4 பேர் வந்தால் தான் வீட்டு விட்டே போவோம், இல்லைன்னா போக முடியாது. அதனால் நாம் என்ன வேண்டும் என்று சொன்னால் இந்த மனம் வாக்கு காயம் மனத்தினாலே இறைவனை தொழுதால் போதும். இந்த ஆன்மா இருக்கின்ற 3 இருக்குது, ஆணவம் கண்மம் மாயை மூன்றும் விலகி இங்கே பாருங்க, இந்த ஆள்காட்டி விரல் கட்டை விரலாகிய கடவுளை நான் உன்னிடத்தில் ஐக்கியமாகிக் கொள்கிறேன் என்று ஐயா பாண்டம் 51 51 51 எல்லாம் சகலும் அதில் வந்துடும். 51 சக்தி எப்படி வந்துச்சோ, கணவன் பேச்சை மீறி போனால அன்னை பராசக்தி 51 துண்டா போய் மறுபடி வந்துச்சு. அதனால் கணவன் கோடு போட்டால் அன்னைக்கு ராமர் கோடு போட்டது சீதை தாண்டுச்சு. ஆனால் இங்கே இருக்கிற தெய்வங்கள் எதையும் தாண்ட மாட்டார்கள். சொன்னா போதும், கணவனே கண்கண்ட தெய்வம், மனைவி சொல்லை மந்திரம், அப்படி வாழக்கூடிய இந்த உலகம். ஐயா சொன்ன மாதிரி, நம் சிவகுமார் ஐயா சொன்ன மாதிரி பாடல் இத்தனை பேர்த்தி கட்டி போடவே முடியாது. யாராவது சொன்னால் நம்ம பெற்ற குழந்தை, நீங்கள் பெற்ற குழந்தைகிட்ட சொல்லி பாருங்களேன், கடைக்கு போயிட்டு வரேன்னு கேட்குமான்னு கேட்குறேன். போங்க, உனக்கு ஒரு வேலை இல்லை, நான் அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லு. ஆனால் ஒருத்தர் சொல்லி இத்தனை பேர் கேட்குற மாதிரி இருக்குதுன்னா அது கடவுள் கொடுத்த பாக்கியம். அவனருளால் அவன் தாள் வணங்கி என்று சொல்வதைப் போல மிக அற்புதமான முறையிலே இன்னும் சில நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவை மிக சீரோடும் சிறப்போடும் ஒருத்தர்னால முடியாது. இத்தனை பேர் சேர்ந்து அடியார்கள் செய்த இந்த வேலை இன்னைக்கு ஆண்டவனை எப்படி பகவானை அடைதலே மனித வாழ்க்கையின் நோக்கம் ஏதோ ஒரு வகையில் வரும். மேடையில் வீட்டிற்குன்னு ஒவ்வொருத்தருமே நம்ம மகாலட்சுமி அம்மா இத்தனை பேருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாதனைக்குரியவர்கள். நீங்களும் சாதனைக்குரியவர்கள். ஏனென்று சொன்னால் அந்த திருவாசகத்தை உங்கள் கரங்களிலே எழுதியிருக்கிறீர்கள். சிவபெருமானே எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த சிவபெருமானுடைய குழந்தைகள் நாமெல்லாம் எழுதியிருக்கோம் என்று சொன்னால் இதற்கு மேல் என்ன வேண்டும்? ஒன்றுமே வேண்டியதில்லை. அத்தகைய மகானுடைய திருவருள் புள்ளினால் வருடம் கோடி சொல்வதைப் போல படமாடக் கோயில் பகவர் கொண்டையில் நடமாடக் கோயில் நம்பர் கொன்றாக நடமாடக் கோயில் நம்பர் கொண்டையில் படமாடக் கோயில் பகவர் கதாமே. படமாகவும் சிலையாகவும் வைத்து போற்றுகின்ற தெய்வ வழிபாடு இறைவனை சென்றடைய நீண்ட காலமாகலாம், நேரமாகலாம், ஆனால் மனித குலத்திற்கு நாம் செய்யக்கூடிய சேவை உடனே கடவுளை சென்றடையும் என்பது அவர் சொல்லியிருக்கிறார். திருமூல நாயனார் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு பாடல் 3000 ஆண்டு வாழ்ந்திருக்கிறார். முதல் யுகம் இத்தனை ஒவ்வொரு யாகம். என் குருநாதர் சொன்னார், தம்பி நான் 55 வயசு இருக்க மாட்டேன், நான் கருங்கல்ல சமாதி கட்டி வச்சிருக்கேன், 48 வயசுலேயே கட்டிட்டேன், நான் எவ்வளோ நாள் இருக்க போறேன்னு கேட்டால் 54 வருஷம் 10 மாதம் 22 நாள் 658 மாதம் 10 நாள் 2058 வீக்ஸ் 20,050 நாள் 1,88,70,000 மினிட்ஸ் 1.732 செகண்ட்ஸ் இவ்வளோ நாள் இருக்க போகிறேன். அதுக்கப்புறம் அன்னை பராசக்தினை அழைத்திருக்கிறார். இன்னும் பயப்படாத, துளசி மாடை வச்சிருக்கோம். வில்வ மரம் இருந்தால் சிவபெருமானுக்குரியது, துளசி மாடம் அம்பாளுக்குரியது. அந்த துளசி மாடத்தை எடுத்தீங்கன்னா அதில் இருக்கு. ராஜேந்திரன் ஐயா வந்தாங்க, பார்த்தாங்க, எந்த விதமான குறையில்லாமல் சிவலிங்கேஸ்வர சாமி இன்னைக்கு சொல்ல அன்னைக்கே சொன்னது என்று சொல்லி மிக அற்புதமான முறையில் அவருக்கு அடக்கம் செய்யப்பட்டு ஜீவசமாதி ஆனது போல நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நாளைக்கு என்ன கிழமைன்னு சொல்லுங்க? ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை யாரால் மாற்ற முடியுமா? செவ்வாய்க்கிழமையா? முடியவே முடியாது. எதையும் நம்மால் மாற்ற முடியாது. கடவுள் நினைத்தால் ஒரு நொடி பொழுதில் எதை வேண்டுமானால் மாற்றக்கூடிய சக்தி அவருக்குண்டு என்று சொல்லிக்கொண்டு அன்னை பராசக்தி வாழ்வுமானவள் எங்கள் வாக்குமானவள், வாழ்வுமானவள் வாக்குமானவள், விண்ணில் தோன்றியே இந்த மண்ணில் வந்தவள், விண்ணில் தோன்றியே இந்த மண்ணில் வந்தவள், உடம்புமானவள் எங்கள் உயிருமானவள், உடம்புமானவள் எங்கள் உயிருமானவள், அன்னையானவள் அவள் அனைத்துமானவள், தாழ்வு நீக்கியே தாங்கிக் கொள்பவள், அம்மா தாழ்வு நீக்கியே தாங்கிக் கொள்பவள், அன்னையானவள் அவள் இங்கும் இருப்பவள், அன்னையானவள் அவள் இங்கும் இருப்பவள், அப்பனானவர் அவர் இங்கும் இருப்பவர், ஜோதியானவள் சிவனின் பாதியானவள், அன்னை ஜோதியானவள் சிவனின் பாதியானவள், அன்னையானவள் அவள் அனைத்துமானவள், அன்னையானவள் அவள் அனைத்துமானவள், வாழ்வுமானவள் எங்கள் வாக்குமானவள், விண்ணில் தோன்றியே இந்த மண்ணில் வந்தவள் என்று சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி இந்த மூன்று மிக முக்கியம். Health, wealth, knowledge, everything fulfilment of in your life. Health நல்லா இருந்தால் தான் இங்கே உட்கார முடியும். அடுத்து வெல்த்து, கார் எடுத்துகிட்டு வந்தாலும் டீசல் போடுறதுக்கு பணம் வேணும், இல்லைன்னா கிடையாது. ஹெல்த் இருக்கணும், வெல்த் இருக்கணும். அதான் திருக்குறள் சொல்லிக்கிறார். அருளாருக்கு அங்கே இடமில்லை, பொருளாருக்கு இங்கே இடமில்லைன்னு சொல்கிற மாதிரி ஹெல்த்து, வெல்த்து, அடுத்து நாலேஜ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எப்படி சரஸ்வதி தேவி அருட்கடாச்சம் வாணி கலை வாணி அருள் வாமி உன் வீணை மேவும் கையால் என்னை ஆதரி புத்தகத்துள்ளுரை மாறே பூவில மந்துரை வாழ்வே வித்தக பெண்பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு அத்தகைய வாணிக்கு சரஸ்வதி தேவிக்கு தன்னுடைய கணவர் நாக்கில் இடம் கொடுத்திருக்கிறார். பிரம்மதேவனானவர் தன்னுடைய மனைவிக்கு நாக்கில் இடம் கொடுத்திருக்கிறார். லட்சுமிக்கு தன்னுடைய கணவன் மார்பத்தில் இடம் கொடுத்திருக்கிறார். எம்பெருமான் தன்னுடைய மனைவிக்கு உடம்பிலே சரிபாதி கொடுத்திருக்கிறார். அந்த மூன்று நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற நேரத்திலே பிரார்த்தனை செய்து உலக சேம நலம் பெறட்டும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளிபெறட்டும், நிலம் குளிரட்டும், மழை பொழியட்டும், பூமியிலே விவசாயம் செழிப்புற்று மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் பிரார்த்தனை செய்து இந்த திருவாசக மாநாட்டிலே நாங்கள் எல்லோரும் வேண்டுவது, எல்லாரும் சொல்லுங்க, சிவாய நமக, சிவாய நம, சிவாய நம, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தில் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூத சக்தி இருக்கிறது. காலையில் எந்திரிச்சு நீருக்கு வணக்கம், நெருப்புக்கு வணக்கம் சொல்லி பாருங்களேன். வீட்டில் சொல்லுவாங்க, நம்ம குழந்தைக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால கடவுள் பெரியவர் சொல்லிட்டாங்க, சிவாய நம நமசிவாய நாமத்தை சொன்னாலே 5 பேர்த்துக்கு நன்றி சொல்கிற மாதிரி. அந்த வகையிலே இந்த திருவாசக மாநாட்டை மிக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அருளாளர்கள், செயலாளர்கள், பொருளாளர், தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆன்ம நேயர் திருவாசக தென்றல். இன்னைக்கு நான் வந்து ஒரே முறை தான் அவர் பார்த்துருக்கேன், இன்றைக்கி தான் ரெண்டாவது முறை பார்க்குறேன். ஃபோனில் மட்டும்தான் பேசினேன். நாளைக்கு தான் எனக்கு கூட நிகழ்வு இருந்தாலும் கூட நான் இன்றைக்கு முடிச்சுட்டு இன்னொரு நிகழ்வு போகிற மாதிரி சொல்லியிருந்தால் சொன்ன வார்த்தையை மாற்றிடக்கூடாது. என் குருநாதர் கொடுத்த வார்த்தை மாற்றக்கூடாது. நல்லா பாருங்கள், மனிதனாக பேசினா வார்த்தை, மகான்கள் பேசினால் வாக்கு. அவர் ஒரு மகானாக தான் பார்க்குறார். வேட்டி சட்டை போட்டிருந்தாலும் ஒரு மகானாக இந்த இடத்துல வீட்டிற்கொண்டு அவர் சொன்ன வார்த்தைக்கு, ஐயா நான் நாளை இது மாதிரி இருக்கிறது இன்றைக்கி வந்தார், சரிங்க சாமி நீங்கள் பேசிட்டு நீங்கள் புறப்படலாம். அந்த வார்த்தை இருக்கிறதே சாதாரண வார்த்தை இல்லை, அது கடவுள் சொல்கின்ற வார்த்தை. அத்தகைய மகனுடைய அருளாலே, அன்னை பராசக்தி அருளாலே, லோகமாதா ஜெகன்மாதா வணங்குவோருக்கு வறுமை நீக்கி துதிப்போருக்கு துன்பம் நீக்கி திருவண்ணாமலையிலே உண்ணாமலை அப்புறம் இரண்டும் இருந்து வருகின்ற பக்தர்களை குறை நீக்கி எப்படி தீப ஜோதி எரிந்தால் பிரகாசமாகி உலகத்துக்கே வெளிச்சம் கொடுப்பதைப் போல இந்த மக்கள் எல்லோரும் படுகின்ற அந்த பாடை நீக்கி அவர்கள் அனைவருக்கும் உடைய திருவழி தரிசனத்தை மணிவாசக பெருந்தை கொடுத்தது பத்தாது, எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து எல்லாம் வல்ல பராசக்தி லோகமாதா ஜெகன்மாதா எம்பெருமானை நெற்றிக்கண் உடையவரே நீலகண்டனே எப்படியெல்லாம் பட்டிருக்கார், பட்டீஸ்வரனே, பரமேஸ்வரனே, ஞானேஸ்வரனே, மகிழேஸ்வரனே, இத்தனை ஈஸ்வரனு நம்முடைய திருவண்ணாமலை ஈஸ்வர பெருமான் பட்டிருக்கிறார். அத்தகைய ஈஸ்வரனும் ஈஸ்வரனாக இந்த எழுந்தருளி வருகின்ற பக்தர்களுக்கு குறையை நீக்கி அருள வேண்டும் என்று எல்லாம் அன்னை பராசக்தி உண்ணாமலையை வேண்டிக் கொண்டு, எல்லாம் வல்ல அப்பனை வேண்டிக் கொண்டு, இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற குருமார்கள் அனைத்து விதமான செயல், அனைத்து செயல்களையும் செய்யக்கூடிய திறமை வாய்ந்த அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, அடியார் பெருமக்கள் எனக்கு எல்லாமே அம்மா அப்பா தான். எங்களுடைய அம்மா அப்பா அனைவரும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே பெருங்கருணையினாலே உய்ய வேண்டும் பொருட்டு அந்த மணிவாசகத்திலிருந்து பாடியது 4 பேர் பாடியது சாதாரண பாடல. அந்த பாடல்களை பாடினால் பூட்டிய கதவு திறக்கும், இறந்த குழந்தை மீண்டும் பிறக்கும், என்ன வேணாலும் கிடைக்கும், மாங்காய் இனிக்கும், மாங்காய் புளிக்கும், ஆனால் இவர்கள் பாடினால் இனிக்கும். அத்தகைய பாடலை கொடுத்த இறைவா அடியார் பெருமக்களுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு எல்லாம் நிறைவாகட்டும்.